அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேரலையில் நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி திருமணம் பொருத்தம் பற்றிய ஒரு கேஸ் ஸ்டடியை பற்றி நாம் பார்க்கவிருக்கின்றோம். இந்த இரண்டு ஜாதகங்களுக்கும் திருமண பொருத்தம் இருக்கிறதா, இவர்களுடைய திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பேசிக்கலி பார்த்தா இவங்களுக்கு திருமணமாகி 2 வருடங்களுக்குள் 2 வருடம் 1 மாதத்தில் இவர்களுக்கு விவாகரத்து ஏற்பட்டு விட்டது. ஸோ அதை பற்றிய ஒரு கேஸ் ஸ்டடியாக இந்த நேரலையில் நாம் இவர்களுடைய ஜாதகத்தை பற்றி விவாதிக்கவிருக்கிறோம். இது ஆணுடைய ஜாதகம். அவருடைய பிறந்த தேதி 22/10/1986, 5:01 AM பரமக்குடியில் பிறந்திருக்கார். இவங்களுடைய வெட்டிங் டே அப்படிங்கிறது 21/8/2015. டைவர்ஸ் ஆன டேட் வந்து 7/10/2017. இதுதான் அவருடைய ஜாதகம். இவருடைய ஜாதகம் வந்து கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறார். நட்சத்திரம் வந்து ரோஹிணி நட்சத்திரம் 4ஆம் பாதம், ரிஷபராசி. லக்னம் ஹஸ்தம் 3ஆம் பாதத்தில் விழுந்திருக்கிறது. ஸோ இவருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். பேசிக்கலாகவே ஒரு சில ஜாதகங்களை பார்த்த உடனேயே நமக்கு தெரிஞ்சிடும், இது களத்திர தோஷ ஜாதகமா அல்லது நல்ல ஜாதகமா, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிலாம் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நாம் கண்டுபிடிச்சிடலாம். அந்த அடிப்படையில் இந்த ஜாதகமானது கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கிறார், ரிஷப ராசியில் பிறந்திருக்கிறார். லக்னாதிபதி சுக்கிரனோடு இணைந்து சுக்கிரன் வக்கரமாகி 12ஆம் பாவாதிபதி சூரியனோடு இணைவு பெற்று 2ஆம் இடத்தில் இருக்கிறார். லக்னாதிபதி 3இல் 5 6 கூடைய சனி பகை பெற்றிருக்கிறார். அதே போல 7 4 7 கூடைய குரு 6ஆம் இடத்தில் வக்கரமாகி இருக்கிறார். 3 8 கூடைய செவ்வாய் 5இல் உச்சம், 7இல் ராகு, லக்னத்தில் கேது, 11ஆம் பாவாதிபதி சந்திரன் 9இல் உச்சம். இதுதான் அந்த கிரக நிலைகள். நவாம்சம் அதுக்கு மேலே வெளியில போட்டிருக்கேன், அது வந்து நவாம்சம். இவருடைய டிகிரி மினிட்டை நான் இதில் எடுத்து எழுத முடியல. ஆனாலும் அந்த தசாபுக்திகள் என்ன எப்படி வேலை செய்திருக்கிறது என்பதற்கான குறிப்பை இந்த இடத்துல எழுதியிருக்கேன். அதாவது 1 அப்படின்னு போட்டிருக்கிறது வந்து அவருடைய திருமணம் ஆகும்பொழுது அவருக்கு நடந்த தசாபுக்திகளை பற்றி குறிப்பிடுகிறது. நம்பர் 2 என்பது விவாகரத்தான போது நடந்து கொண்டிருந்த தசாபுக்தியை பற்றி குறிப்பிடுகிறது. இதுதான் அந்த ரெண்டு குறிப்பு. இது ஆணுடைய ஜாதகத்தில் பார்த்தோமேயானால் இவருக்கு 7ஆம் பாவக அதிபதி குரு 6ஆம் இடத்தில் வக்கரம் பெற்றிருக்கிறார். அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சாரத்தில் இருக்கிறார். ஸோ இந்த திசை தான் நடந்துட்டு இருக்கும்போது இவருக்கு கல்யாணம் நடந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு திருமண வாழ்க்கையை பாதிப்படைய செய்வார் அப்படிங்கிறது பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம்.
சனியினுடைய புக்தியில கல்யாணம் ஆகியிருக்கு. சனி கன்னி லக்னத்திற்கு 5 6 கூடைய அதிபதி 3ஆம் இடத்தில் பகை பெற்றிருக்கிறார். பாவக ரீதியாக சுயசாரம் வாங்கி 2ஆம் இடத்தை ஆக்டிவேட் செய்கிறார். ஸோ 6 2ஆம் பாவகங்கள், 6 7ஆம் பாவகங்கள், 2ஆம் பாவகம்லாம் வேலை செய்து போகும். அதாவது குரு இருக்கக்கூடிய பாவகம் 6, அதனுடைய நட்சத்திராதிபதி ராகு இருக்கக்கூடிய இடம் 7, புக்திநாதன் சனி 5 6 குடையவராகி 2ஆம் பாவத்தை ஆக்டிவேட் செய்கிறார். பாவக ரீதியாக 2ஆம் பாவகம், சனியினுடைய அந்தரம், அவரும் 2ஆம் பாவகத்தையே சிக்னிஃபிகேட் பண்றார். ஸோ அந்த காலகட்டத்தில் இவருக்கு திருமணம் ஆகி இருக்கிறது. விவாகரத்தானது குரு திசை ராகு, குரு திசை சனி புக்தி, குரு அந்தரத்தில் விவாகரத்து ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஒரே புக்தியிலே வாழ்க்கை, திருமண வாழ்க்கை தொடங்கி ஒரே புக்தியிலேயே முடிவு பெற்றிருக்கிறது. அது சின்ன வித்தியாசம், அந்தரத்தில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் இந்த ஜாதகத்திற்கு. அடுத்து இந்த பெண்ணுடைய ஜாதகத்தை பார்ப்போம். இந்த பெண்ணுடைய பிறந்த தேதி என்பது 21/2/1989 1 PM திண்டுக்கல்ல பிறந்திருக்காங்க. இவங்க வந்து பூர நட்சத்திரம் 1ஆம் பாதம், சிம்ம ராசி, லக்னம் மிருக சீரிஷம் 1ல் விழுந்திருக்கு. இவங்களுடைய ராசி கட்டம் இதுதான். ரிஷப லக்னத்துல சிம்ம ராசியில பிறந்திருக்காங்க. 11 கூடிய குரு லக்னத்தில் பகை பெற்றிருக்கிறார். 12ஆம் இடத்தில் 7 கூடிய செவ்வாய் இருக்கிறது. ரிஷப லக்னத்திற்கு யோகாதிபதி 9 10 கூடிய சனி 8ஆம் இடத்தில் இருக்கிறார். ராகு, சூரியன், கேது, சந்திரன் ஆகியோர்கள் கிரகண தோஷத்தில் இருக்கிறார்கள். 2 5 கூடைய புதன் 1 6 கூடைய சுக்கிரனோடு இணைவு பெற்று 9ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ இதான் அவங்களுடைய ராசி சார்ட். அதுக்கு வெளியில் இருக்கக்கூடியது நவாம்சா சார்ட். இப்போ இவங்களுக்கு எப்படி திருமணம் நடக்கும் பொழுது என்ன தசாபுக்தி நடந்திருக்கிறது என்று சொன்னால், சந்திர தசை சனி புக்தியில் திருமணம், சந்திர தசை புதன் புக்தியில் விவாகரத்து. அப்போ சந்திர தசை சந்திரன் வந்து இந்த ரிஷப லக்னத்திற்கு 3ஆம் பாவக அதிபதியாகி 4ஆம் இடத்தில் இருக்கிறார். பாவக ரீதியாக அவர் 3ஆம் இடத்தையே ஆக்டிவேட் செய்கிறார். ஸோ அவர் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார். ஸோ சுக்கிரன் வந்து 1 6 கூடைய ஆதிபத்தியமுடைய கிரகம். அவர் 9ஆம் இடத்தில் இருப்பதால் இவருக்கு திருமணம் என்பது நடந்திருக்கிறது. அதுல வந்து சனி புக்தியில திருமணம் நடந்திருக்கு. சனி 9 10 கூடைய யோகாதிபதி, அவர் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறார். லக்னாதிபதியுடைய சாரத்தில் இருப்பதால் 7 9ஆம் பாவகங்கள் ஆக்டிவேட் ஆகி திருமணம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனா இந்த விவாகரத்து அப்படிங்கிறது பார்க்கும்போது சந்திரனுடைய தசையில் புதனுடைய புக்தியில் விவாகரத்தாகி இருக்கிறது. அதே சந்திரன் 3 9 கூடைய பாவகங்களை ஆக்டிவேட் செய்கிறார். சந்திரன் 3ஆம் இடத்திலும் சுக்கிரன் 9ஆம் இடத்திலும் ஆக்டிவேட் செய்யக்கூடிய அந்த திசையில் புதன் சந்திரனுடைய சாரத்தில் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். புதன் 3இல் இருக்கக்கூடிய சந்திரனுடைய சாரத்தில் புதன் இருக்கிறார். இந்த 8ஆம் பாவகம் ஆக்டிவேட் செய்ததால இந்த விவாகரத்து அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா புதன் 2 குடையவர், சுக்கிரன் 6 குடையவர். ஸோ புதன் வந்து 6 குடையவரோடு இணைந்து இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். லக்னாதிபதி மட்டுமல்ல, அவர் 6 குடையவரும் கூட. ஸோ அந்த மாதிரியான இடத்துல பார்க்கும்போது நமக்கு புதன் 6 குடையவருடைய சுக்கிரன் ஆனவர் அவரோடு இணைந்திருப்பதால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பலன், அவர் பாவக ரீதியாக 8ஆம் இடத்தை ஆக்டிவேட் செய்திருக்கிறார். 8ஆம் இடம் என்பதுதான் ஜட்ஜ்மெண்ட்டு, தீர்ப்பு, தனிமை, பிரிவு, குடும்பம். குடும்பஸ்தானாதிபதியாக புதன் வருவதால் குடும்பம் என்ற அமைப்பை விட்டு வெளியேறுகிறார். ஸோ இதெல்லாம் வந்து சட்ட ரீதியாக நடந்த ஒரு விஷயமாக இந்த விவாகரத்து என்பது அமைகிறது. சரி, ரைட்டு. முதல்ல இவங்களுடைய நட்சத்திர பொருத்தத்தை நாம் பார்க்கலாம். நட்சத்திர பொருத்தத்தை பொறுத்தவரை ரோகிணி நட்சத்திரம் ஆண், பெண் வந்து பூர நட்சத்திரம். இந்த இரண்டு நட்சத்திரங்களுக்கும் 5 பொருத்தம் தான் இருக்கு. முதல்ல வந்து தசவித பொருத்தத்தில் ராசி அதிபதிகள் நண்பர்களாக இருக்க வேண்டும். சிம்ம ராசி அதிபதி சூரியனும் ரிஷப ராசி அதிபதி சுக்கிரனும் நண்பர்கள் இல்லை. முதல்ல ராசி அதிபதி பொருத்தம் என்பது மிக முக்கியமான பொருத்தம் தசவித பொருத்தத்தில். அதற்கு பிறகுதான் என்னோட வாடிக்கையாளர்களுக்கு தெரியும் எந்தெந்த ராசி பொருந்தும் எந்தெந்த ராசி பொருந்தாது என்பதில் நாம் ரொம்ப கிளியராக இருக்கணும். அந்த அடிப்படையில் இதில் வந்து 2, 4, 6, 9, 10வது பொருத்தங்கள் நன்றாக இருக்கிறது. கணப்பொருத்தம், ஸ்திரீ தீர்க்கம், ராசி, ரஜ்ஜு, வேதை ஆகிய 5 பொருத்தங்கள் தான் இருக்குது. மற்ற 5 பொருத்தங்கள் இல்லை. ஸோ இதிலேயே ஒரு 50% அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த கிரக நிலையை பார்க்கும்போது ஆணுடைய ஜாதகத்தில் 7 குடைய குரு 6ஆம் இடத்தில் வக்ரியாக இருக்கிறது. அவர் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவினுடைய சாரத்தில் இருக்கிறார். எப்படி கல்யாணம் நடந்தது என்று சொன்னால், 7ஆம் பாவாதிபதி 6இல் இருந்து தசை நடத்தி அதனுடைய பலனை தர வேண்டுமேயானால் திருமணம் என்பது நடந்திருக்க வேண்டும். அதான் லாஜிக்கலாக நம்ம பார்க்கணும். அது சனியினுடைய புக்தியில் நடந்திருக்கு. சனி 5 6 குடையவர், ரெண்டு வேலையுமே செய்வார். நல்ல பலன்களையும் தருவார், கெட்ட பலன்களையும் தருவார். அவர் இருக்கக்கூடிய இடம் வந்து 3ஆம் இடத்தில் இருக்கிறது. பாவக ரீதியாக 2ஆம் இடத்தில் சுயசாரத்தில் இருக்கிறது. ஸோ 2ஆம் பாவகம் என்பது குடும்பஸ்தானம், 5ஆம் பாவகம் என்பது காதல், விருப்பம், திருமணம் இவையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு இடம் 5ஆம் இடம். அது குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது அது குடும்பம் என்ற ஒன்றை தோற்றுவித்திருக்கிறது. அதை பிரச்சனைக்குரியதாகவும் மாற்றிவிட்டது. அதான் இங்கே இருக்கக்கூடிய ட்ரபிள். இப்போ என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னால், எல்லா ஜோதிடர்களும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு திசை நடக்கிறது என்று சொன்னாலே திருமணத்தை தாமதப்படுத்த வேண்டும், அந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது என்று சொல்வார்கள். அதே போல இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய 5, 6 கூடிய சனியினுடைய புக்தியும் இந்த இடத்தில் வந்து சிறப்பான அமைப்பில் இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் ஒரு திருமண வாழ்க்கையை திருமணத்தை தவிர்த்திருந்தாரேயானால் ஒருவேளை பிற்கால புதனுடைய புக்தியில் திருமணம் செய்திருக்கலாம் என்று கூட அந்த வாடிக்கையாளர் சொன்னார். ஆனால் ஒன்று மட்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், எது நடக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும். அதனால மனிதனுக்கு புத்திசாலித்தனமா இருக்கத்தான் செய்யுது, ஆனாலும் என்ன செய்ய முடியாது, அதை அதனுடைய காலகட்டங்களில் அதை பயன்படுத்த முடியாமல் போய்விடும். அதனாலதான் விதி வலியது அப்படின்னு சொல்றோம். சரி, ரைட்டு. இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டோம் நம்ம. இந்த ஜாதகத்தை பொறுத்தவரையில 7 குடையவர் ஆறாம் இடத்தில் வக்கிரியாகி சனி இரண்டாம் இடத்தில் பகை நிலையில் இருக்கும்போது அவருக்கு திருமணம் ஏற்படுத்தி அதன் மூலம் அதே புக்தியிலேயே குரு திசை சனி புக்தியிலேயே குருவுடைய அந்தரத்தில், அதுவும் 6, 7ஆம் பாவகங்கள் தான் சிக்னிஃபிகேஷன். ஸோ அவருக்கு விவாகரத்தை கொடுத்திருக்கிறது. பெண்ணுடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது, இவரை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும், லக்னாதிபதி சுக்கிரன் 9ஆம் இடத்தில் 2, 5 கூடைய புதனோடு சேர்க்கை பெற்றிருக்கிறார். அதை விட்டுருவோம். 8, 11 கூடிய குரு லக்னத்தில் இருந்து பகை பெற்று 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். ஸோ இது ஒரு நெகட்டிவான ஆஸ்பெக்ட் இது திருமண வாழ்க்கைக்கு. 8ஆம் பாவக அதிபதி லக்னத்தில் இருந்தால் அது ஒரு தொந்தரவு தான், ரகசியமான நடவடிக்கைகள் உடையவர், எதையும் வெளிப்படையாக இருக்க மாட்டார். 8ஆம் பாவாதிபதி 7ஆம் இடத்தை சமசப்தமமாக பார்ப்பது அவ்வளவு விசேஷமான அமைப்பு கிடையாது. அதோடு மட்டும் இல்லை, இந்த இடத்தில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். 7ஆம் பாவாதிபதி செவ்வாய் 12ஆம் இடத்தில் நவாம்சத்தில் பார்த்தா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நவாம்சத்தில் விருச்சிகத்தில் இருக்கிறார் செவ்வாய். 12இல் இருக்கக்கூடிய செவ்வாய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலும், 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலும் இருக்கிறார்கள். ஸோ இந்த 6, 7ஆம் பாவகத்தினுடைய நட்சத்திர பரிவர்த்தனை என்பது இந்த இடத்தில் இருக்கிறதை நம்ம கொஞ்சம் கவனித்து பார்க்க வேண்டியிருக்கு. சரி, அப்படி இருக்கும்பொழுது 6ஆம் பாவக அதிபதியினுடைய சாரத்தில் 7ஆம் பாவாதிபதி இருப்பது விசேஷமான அமைப்பு கிடையாது. அதே போல 7 குடையவருடைய சாரத்தில் லக்னாதிபதி இருப்பதும் அந்த பரிவர்த்தனை என்பது அவருக்கு விவாகரத்துக்கான அமைப்பை ஏற்படுத்துகிறது. ஏதோ ஒரு விதத்தில் 6, 7 பாவகங்கள் காம்பினேஷன் இருந்தால் அது விவாகரத்திற்கான அமைப்பு அப்படிங்கிறத நாம ஏற்கனவே பல வீடியோவில் சொல்லியிருக்கேன் நான். ஸோ இதுலேயும் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் அப்படியே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, திருமணம் நடந்ததான அமைப்பு அப்படிங்கிறது சந்திர திசை சுக்கிர புக்தியில, சந்திர திசை சனி புக்தியில நடந்திருக்கு. சந்திரன் 6ஆம் பாவாதிபதி லக்னாதிபதியுடைய சாரத்தில் இருப்பதால் திருமணத்தை கொடுத்திருக்கிறார். 3ஆம் பாவகம் ஆக்டிவேட் ஆயிருக்கு. அதாவது 7க்கு 9ஆம் இடம் ஆக்டிவேட் ஆகும்போது அது திருமண வாழ்க்கையை அது ஆக்டிவேட் பண்ணியிருக்காங்க. அதில் சனி புக்தி நடந்திருக்கு. சனி ரிஷப லக்னத்திற்கு 9 10 குடையவர். அவர் 8ஆம் இடத்தில் இல்லை, பாவா ரீதியாக 7ஆம் இடத்தை ஆக்டிவேட் செய்திருக்கிறார். ஸோ 3 7ஆம் பாவகங்கள் ஆக்டிவேட் ஆகும்போது அது திருமணத்தை கொடுத்திருக்கிறது. சந்திரனுக்கு 5ஆம் இடத்தில் சனி. ஸோ இவருக்கு 7ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகிறதுனால 7 9ஆம் பாவகங்கள் 3 9 ஆகிய பாவகங்கள் ஆக்டிவேட் ஆகும்போது திருமணம் ஆகி இருக்கிறது. அதுக்கு அடுத்த புக்தியிலேயே புதனுடைய புக்தியிலேயே விவாகரத்தாயிருக்கிறது. சந்திரன் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கிறார். புதன் சந்திரனுடைய சாரத்தில் இருந்து 8ஆம் பாவகத்தை ஆக்டிவேட் பண்ணியிருக்கார். இந்த இடத்துல புதன் சுக்கிரன் காம்பினேஷன் நன்மை அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயத்துல நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா புதன் வந்து இரண்டு குடையவர், குடும்பாதிபதி. அவர் 6 குடைய சுக்கிரனோடு இணைவு பெற்றிருக்கிறார். ஸோ அந்த இடம் 7க்கு 12ஆம் இடமான அந்த ஆதிபத்தியம் என்பது சுக்கிரனுக்கு உடையதாக ஆகையால் இந்த புதனுடைய புக்தியில் சந்திரனுடைய சாரம் பெற்றிருந்தாலும் அவர்கள் 6க்கு 8ஆக புதனும் சந்திரனும் சஷ்டாஷ்டகமாக வேற இருக்கிறார்கள். ஸோ அந்த தசாபுக்தி காலம் என்பது இந்த பெண்ணுக்கு விவாகரத்தை கொடுத்திருக்கிறது. இதோட இன்னொரு விஷயத்தையும் நாம பார்க்கணும். கோச்சாரம் 21/8/2015 அன்று அவர்களுடைய திருமணமான அன்று இருந்த கோச்சார கிரக நிலை தான் இது. இது என்ன சொல்லுதுன்னா, அவங்க 5வது நட்சத்திரத்துல திருமணம் வச்சிருக்காங்க. சுவாதி நட்சத்திரத்தில் திருமணம் நடைபெற்றிருக்கிறது. 5வது நட்சத்திரம் என்பது பிரத்யக் தாரை என்று சொல்வார்கள். பிரத்யக் தாரை அப்படின்றா இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாரை. நட்சத்திர பலம் இல்லாத ஒரு நாளில் இந்த திருமணம் என்பது நடைபெற்றிருக்கிறது. பெண்ணுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இதுல பெண்ணோட நட்சத்திரத்தை தான் கன்சிடர் பண்ணணும். பெண் பூர நட்சத்திரம் திருமணம் நடந்த அன்று துலா ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரத்தில் திருமணமாகி இருக்கிறது. அப்போ தாரா பலம் இல்லாத ஒரு நாளில் இந்த திருமணம் என்பது நடைபெற்றிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நாம பார்க்குறோம். ஸோ ஒரு முகூர்த்தமும் சரியில்லாத ஒரு முகூர்த்தம், தசாபுக்திகள் அதன் வேலையை சரியாக செய்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த விஷயத்துல இந்த ஜாதகத்தை நாம் பார்க்குறோம். ஒவ்வொரு ஜாதகத்திலுமே இந்த பிரச்சனைகள் என்பதை கேஸ் ஸ்டடியாக பார்த்து நாம் தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு ஜாதகத்தையும் இவ்வாறு நம்மால் அனலைஸ் பண்ண முடியும். ஸோ இதை வந்து நாம் நம்மளுடைய புத்திசாலித்த ஜோசியர் தான் கல்யாணம் நடத்தி வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் நான் அதை ஒத்துக்க மாட்டேன். கிரகங்கள் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறது. ஆனால் ஜோசியர்கள் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு காரணமாக இருக்கிற கருவியாக இருக்கிறார்கள் என்று வேண்டுமானால் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் இந்த திருமணம் பொருத்தம் பார்த்து செய்து வைக்கப்பட்ட திருமணம்.
பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்றது இந்த இடத்துல நடக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒவ்வொருவருடைய ஜாதகமும் அவருடைய திருமண வாழ்க்கையை பற்றி தெரிவிக்கிறது. இதை மாற்ற என்பது முடியாது, இதை மாற்றி அமைக்க முடியாது. இதில் வரக்கூடிய பிரச்சனைகள் நன்மையோ தீமையோ இந்த ஜாதகத்திலேயே தெரிந்துவிடும். அதே போல தசாபுத்திகள் அதற்கான செயல்களை சரியாக செய்து விடுகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை, ஒரு ஆதாரமாக இந்த ஜாதகங்கள் இரண்டையும் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இன்னும் பல்வேறு விஷயங்களை இதில் நாம் பார்க்கலாம். இரண்டாம் பாவத்தில் சூரியன் நீசமாகி இருக்கிறது. இதெல்லாம் ஒரு நெகட்டிவான ஆஸ்பெக்ட் தான். சூரியன் நீசமாகக்கூடாது குடும்பஸ்தானத்தில். ஸோ இரண்டில் இருக்கக்கூடிய பகை பெற்ற கிரகத்தினுடைய அந்த தசாபுக்தியில் திருமணம் நடந்தால்தான் விவாகரத்து என்பதால் அது திருமணத்தில் முடிந்திருக்கிறது. அதான் அதில் உள்ள லாஜிக். ஸோ இவ்வாறு ஒவ்வொரு ஜாதகத்தையும் பொருத்தம் பார்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் கவனமாக இருந்தாலுமே இது நடக்காமல் தப்பிச்சிடலாமா? இப்போ பொருத்தம் பார்க்கறதுனால இவருக்கு நல்ல ஜாதகத்தை பொருத்தம் வைத்து கொடுத்தால் விவாகரத்து ஆகாமல் இருந்திருப்பாரா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இதுதான் உண்மை, உண்மையை சொல்றேன். அப்ப இந்த பெண்ணுடைய இதற்கேற்றார் போல் தான் அந்த பெண்ணுடைய ஜாதகமும் அமையும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த களத்திர தோஷம் என்பது வலுவாக இந்த இடத்தில் திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தாலுமே அவர்களுக்கு அந்த துன்பம் என்பது, பிரிவினை என்பது ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னாடி நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். மேலும் இது போன்ற ஜோதிட செய்திகளை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யுமாறு, உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் ஜோதிட மாணவர்களுக்கான ஜோதிட PDF வடிவிலான ஜோதிட நூல் 4, மேலும் ஆடியோ 2 ஜோதிட மாணவர்கள் ஆர்வலர்களுக்காக விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுவோர் அதற்கான கட்டணத்தை செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.